மூணு சென்ட் வீடு, சூப்பரான வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. எல்லா வசதிகளும் கொண்ட வீடுங்க. குடியிருப்பு எல்லாமே பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்கு, நிறைஞ்ச இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து திருப்பூர் பிஎன் ரோடுங்க, வாஷிங்டன் நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டோட அளவு வந்துங்க இருபத்தி ரெண்டுக்கு அறுபது லேண்டோட சைஸுங்க. வடக்க பார்த்த வீடு, வடக்க பார்த்த மாதிரி வாசலுங்க வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சுங்க. வீட்டோட வேலை கபோர்டு ஒர்க் மட்டும் செய்ய வேண்டியிருக்குங்க. அது மட்டும் தான் பெண்டிங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. போர்ட்டிகோவும் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ரைட் சைடு ஸ்டெப்ஸுங்க. ஸ்டெப்ஸு கீழே உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட் வந்துருங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. நல்லா ஃபினிஷிங்லாம் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஃப்ரீயாக ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க் மட்டும் பெண்டிங்க, மற்ற வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. நீ கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு இருபது சைஸு நல்லா பெரிய கிச்சனுங்க. டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. ஆமாம், நல்லா பெருசாகவே இருக்குது. டைனிங் ஹாலோட சேர்த்துங்க இருபதுக்கு எட்டு சைஸில் கொண்டு வந்துங்க. இது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் ஒன்றில் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமுங்க எட்டுக்கு பதினொன்று சைஸில் சில்ட்ரன்ஸ் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.